விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. மண்புழு உரம் அங்கக வேளாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இவ்வுரம் மண்ணின் தன்மையை சீராக பாதுகாத்து தரமான வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்கின்றது. விருதாச்சலம் வேளாண் அறிவியல் நிலையம் மண்புழு உர உற்பத்திக்கான பயிற்சிகளை வேளாண்மையாளர்களுக்கு வழங்கி வருகின்றது. அந்த வகையில் மண்புழு உர உற்பத்தி குறித்து கடலூர் மாவட்டம் தொரவலூர் கிராம வேளாண்மையாளர் வி. சேகர் அவர்கள் நம்மிடம் கூற கேட்டபோது,
பிறந்ததுலேருந்து விவசாயம் என்னுடைய முதல் தொழிலே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான். இன்றைக்கி வரைக்கும் அந்த விவசாயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்ட் டைமாக இதை வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதேமாரி எனக்கு வந்து இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். இந்த இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்க எனக்கு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துனது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர்கள், அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோபயாலஜி தான் படிச்சிருந்தாங்க. அவங்க வழியால் வந்து பார்த்திங்கன்னா விருதாசலம் KVK இந்த ட்ரைனிங் இதுக்கான பயிற்சி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா முறையாக ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடியே நான் வந்து இதை வந்து எங்களுக்கான ஒரு 1 வீக் ஒரு வாரம் அப்படிங்கிற பயிற்சி வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்க எப்படி இதை வந்து தயார் பண்ணணும், இதுக்கான இது என்னென்ன, இதுக்கான மூலப்பொருள் என்னென்ன, அதேமாரி இதை வந்து பண்ணணும்னா என்னென்ன நமக்கு வந்து நல்ல அந்த விவசாயத்தில் எப்படி சிறப்பாக நம்ம வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிற எல்லா இதுவுமே எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதேமாரி அவங்க என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அத்தனை அதே டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாடலில் இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாகவே என்னுடைய வயலில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப அதிகமான நமக்கு வந்து அமௌண்ட்டு போடணும் அப்படிங்கிறது வந்து இதுக்கு வந்து இல்லை. சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டும் இதேமாரி ஒரு சிமெண்ட்டு அந்த தொட்டி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டா போதும். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்க ஃபஸ்ட்டு கீழே வந்து பார்த்திங்கனாக்க சிமெண்டால் ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் மாரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு, அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்க கார்னரில் ஒரு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இந்த இதை கட்டையை வந்து கட்டிக்கலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபீட்னு சொல்லுவாங்க, 3 அடி. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி. அதேமாதிரி லென்த்து வந்து நம்மளுடைய எவ்வளோ இது தேவையோ அதுக்கு தகுந்த மாரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது வந்து காத்தோட்டமாக இருக்கணும். அப்போ தான் இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகாமலேயும் அதேமாரி நம்ம கொடுக்குற அந்த கம்போஸ்ட்டை வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்துக்குது. அதேமாரி இதில் வந்து என்ன வார்ம்ஸ் வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் வார்ம்ஸ்னு சொல்லுவாங்க, எசீனியா ஃபீட்டிடியா அப்படிங்கிற அந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் நம்ம கொடுக்குற அந்த கம்போஸ்ட்டை வந்து நல்லா வேகமாக வந்து சாப்பிடுது பார்த்தீங்கன்னாக்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எப்படி இதை வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃப்ரெஷ் மட்டும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹவுட்டங், அதாவது மாட்டு சாணத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதேமாரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இஎம் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை வந்து எங்களுக்கு வந்து கேவிகே வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கான எப்படி பண்ணணும் என்னென்னங்கிற அந்த ப்ரொசீஜரும் எங்களுக்கு சொன்னாங்க. அந்த மெத்தடை நான் வந்து பயன்படுத்தி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்படி இதில் வந்து அதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 1 லிட்டரு கல்ச்சர் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 30 அடி நீளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அந்த 1 லிட்டர் கல்ச்சர் இதுக்கு வந்து போதுமானது. அது மேலே வந்து அப்படியே தெளித்து விட்டுட்டுனா போதும். அந்த மாரி ப்ரிப்ரேஷனில் இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ணுறேன். ஏன் அதை வந்து கொடுக்குறோம் அந்த எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக டீக்ரடேஷன். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் அதேமாரி அந்த நம்ம ஒரு பிளான்ஸுக்கு கொடுக்குறோம், அதில் பயிருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக வந்து எடுக்கும் பார்த்தீங்கன்னாக்க. இப்போ இதில் நான் எவ்வளோ ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க 4.5 டன் வரைக்கும் இந்த ரோலில் வந்து போடலாம் பார்த்தீங்கன்னாக்க. அதேமாரி இதனுடைய அந்த டைம் அப்படிங்கிறது எவ்வளோ நாளில் இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து அந்த மண்புழு உரமாக மாறும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா 60லேருந்து 90 நாளுக்குள்ளே நமக்கு வந்து மாறும். நம்ம இதில் வந்து இப்போ எவ்வளோ கேஜி நான் மண்புழு விட்டுருக்கேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க குறைஞ்சது இதில் வந்து 8 கிலோ அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் மண்புழு விட்டுருக்கேன். நான் என்னுடைய மண்புழு அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜீனியா பீட்டிடியா ரெட் வாம்ஸு. என்னுடைய தேவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கரும்புக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது இது வந்து ஒரு 3 டைம் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இப்போ நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய அந்த வெளிர் நிறம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறம் மாறும் லாஸ்ட்டில் அந்த கரும்பு நம்ம வந்து வெட்டக்குள்ளே. இது வந்து அந்த வெட்டுற வரைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்க ரொம்ப அதாவது அதனுடைய க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லலாம் பார்த்திங்கன்னா இது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு வந்து நாங்கள் அடி உரமாக இதை வந்து கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்த விட வந்து காய்கறி செடிக்கு தான் இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து எடுக்கும்னு சொல்லலாம். இப்போ காய்கறி செடி அப்படிங்கிறத வந்து நம்ம போட்ட அந்த ஒரு குறைஞ்சது ஒரு 7 நாளில் இதனுடைய அந்த நிறம், இதனுடைய அந்த எஃபெக்டிவ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்கும். இப்போ 4 வருஷமாக இதை வந்து பயன்படுத்துறதால எங்களுக்கு எங்களுடைய அந்த நிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட்டதை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த ஈல்டு, அதேமாரி அதனுடைய அந்த எங்களுடைய மகசூல் அப்படிங்கிறது வந்து அதை காட்டிலும் இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எங்களுக்கு வந்து கிடைக்குதுங்கிறத என்னுடைய உணர்வுபூர்வமாக இது வந்து சொல்லலாம். இதிலிருந்து ஒரு பிஸ்னஸாக, அதாவது ஒரு தொழில் இதாக நாங்கள் வந்து இதை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அடுத்த இது அதுதான் வந்து நான் வந்து என்னுடைய நோக்கம் அப்படி தான் இருக்குது பார்த்தீங்கன்னாக்க. இந்த தொழில் உற்பத்திக்கான செலவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம போடக்குள்ளே 8000 ரூபா இருந்தால் போதும். இந்த ஷெட்டு இப்போ நான் செஞ்சுருக்க இந்த இதுக்கு வந்து 8000 ரூபா இருந்தால் போதும். கீழே அந்த சிமெண்ட்டு, செங்கல், அதேமாரி வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த கீத்து, அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்க அந்த மூங்கில், இது இருந்தாவே போதும். ஏன் இதை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான இது வந்து கண்டிப்பாக கூலிங்காக வேணும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 3 அல்லது 4 டைம் வரைக்கும் இதை வந்து நம்ம வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் பண்ணலாம். பார்த்திங்கன்னா அந்த வெர்மி கம்போஸ்ட்டை கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா போட்ட முதலீட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அல்லது 3 மடங்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய லாபம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் வி. சேகர் அவர்களை 097863469001 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.